கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷமாக ரயில்வே கேட்டில் நிற்கிறோம். ட்ரெயின் வந்து சிக்னல் ப்ராப்ளம் சொல்லி ஆம்புலன்ஸுக்கு வழி விடாமல் விட்டுருக்காங்க. டெங்கு காய்ச்சலில் சீரியஸான ஒரு பிள்ளை, ஒரு பெண்ணை நாங்கள் கூட்டு போகிறோம். ட்ரெயின் இப்போ தான் ரயில்வே ஸ்டேஷனுக்கே வருது. கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷமாக எங்களை வந்து இந்த கேட்டில் விடலை. ரயில்வே கேட்டில் நாங்கள் தொடர்ந்து பதினஞ்சு நிமிஷமாக மே பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். ரயில்வே நிர்வாகம் இப்படி தான் இருக்குது. சிக்னல் பிரச்சனைனா ஆம்புலன்ஸை விட மாட்டாங்களா? எல்லோரும் இதை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட ரயில்வே நிர்வாகம் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ரயில்வே ஸ்டேஷன் ஆம்புலன்ஸு தொடர்ந்து கால் மணி நேரமாக நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே இது பண்ண சொல்லுங்கள். எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் தெரியட்டும். நம்ம கவர்மெண்ட் அப்படி தான் இருக்குது. பதினஞ்சு நிமிஷமாக நாங்கள் டெங்கு காய்ச்சலில் சீரியஸாக இருக்கிற ஒரு பிள்ளைய கூட்டு போகிறோம், ஒரு குழந்த.
இதுல போகுது. அது வெறும் பாதை தரலாம இருக்கா? அந்த கேட்ல போனதான் போகணும். ஆ தாட்டி போற பாதை இதை போட்டு
இந்த ட்ரெயின் இன்னும் எடுக்கலை, அங்கேயே தான் நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரமாக அங்கே தான் நிற்கி.
அந்த கேட்ல போய் தான் போகணும். வண்டி எடுக்கல தானே? இன்னும் எடுக்கல.
சேட்கி பிறந்த அங்கே இருக்கார், அவரை போய்
அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட பேசுங்க. அப்ப
சார் என்ன பிரச்சனை சார்?
ஆ Signal failure.
என்ன பிரச்சனை? Signal ஃபெயிலியரா? இப்போ ட்ரெயின் நிற்கல அங்கிட்டு.
ஆ நிக்கி நிக்கி அந்த முன்னாடி நிக்கி.
சரி, இப்போ இப்போ நிற்க தானே செய்யுது, கேட்டதை திறந்து விடலாம்ல இப்போ?
கேட்டு திறக்கிறதுக்கு எனக்கு இன்டர்லாக் கேட்டுங்க. அங்க சிக்னலோட அங்கிருந்து எனக்கு ஃப்ரீ கேட்டு இங்க பாருங்க, இங்க ரெட்டு ரெட்டு இருந்தா தான் கிடைக்கும்.
சரி, இன்ஃபார்ம் பண்ணீங்களா? ஒரு கால் மணி நேரமாக நாங்கள் நிற்கிறோம்ல, கால் மணி நேரத்துக்கு மேலே நிற்கிறோம்
ஆமா நேரமா இருந்தாலும் அங்க என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது. நீங்க ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட போய் கேளுங்க, அங்க போய் கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க.
சார். இல்லை, நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணீங்களா? ஒரு ஆம்புலன்ஸ் நிற்குன்னு சொன்னீங்களா?
எல்லாரையும் சொல்லியாச்சுங்க, இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. நாங்க ஒண்ணுமே செய்ய முடியாது.
சரி
சொல்ல முடியாது, நீங்க போய் சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க. ஹலோ, போட்டோ எடுக்காதீங்க.
சரி சார், எல்லோரும் பாருங்கள். இது சங்கரன்கோவில் இரயில்வே கேட்டு.
ஹலோ,
கிட்டத்தட்ட நாங்கள் கா கால் மணி நேரமாக இப்போ இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. ட்ரெயின் வந்து அப்படியே நிற்கத்தான் செய்யுது. இன்னும் ஆம்புலன்ஸு கூட வழி விட மாட்டேங்காங்க. ஒரு இன்ஃபார்ம் பண்ணலாம் அங்கே, ஆனால் இன்னும் வரைக்கும் செல்லலை, செய்யலை. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. எவ்வளோ நேரத்தில் வண்டி எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். ட்ரெயின் அங்கேயே தான் நிற்கி.
பேப்பர் கொடுக்கணும்னா என்ன ஆளு இருந்திருக்காங்க.
இருபது நிமிஷமா கேட்டு பூட்டி இருக்கு.
பேப்பர் கொடுக்கணுமாங்க, அதை கொடுக்கணுமா, ஒரு கழுதையும் தெரிய மாட்டேங்குது.
இதை மட்டும் லாக் ஓபன் பண்ணி விடுறதுக்கும் பண்ண முடியாது. ஏன்னா ட்ரெயின் மூவ் ஆனா தான் ஓப்பனே ஆகுமா?
ஓப்பன் எனக்கு இந்த சாவி எடுத்து அங்க போட்டு அங்கிருந்து சாவி இங்க அங்க போட்டா தான் மேல சுத்த முடியும்.
அது வராதோ?
இல்லைன்னா என்னால முடியாது.
அது வராதவங்க உருவனா அந்த சாவி உருவனா
எங்க வர வர முடியாதுல்ல. அங்க எப்போ வரைக்கும் எனக்கு கொடுக்கலையோ அப்போ வரைக்கும் வர முடியாது.
இல்ல, ஃப்ரீ கொடுத்தா நீங்க உருவீங்களா?
ஆமா, உருவுனா வராதுங்க, வராது.
இல்ல உருவனாலே வராதா? வராதா? இழுத்து பாருங்களேன், வந்துச்சுன்னா
ஐயோ, இழுத்து பார்த்தோன்னா எல்லாம் பிடிங்கிடும். பரவாயில்ல, நான் எந்த ட்ரெயின் ஓட்ட முடியாது. கேட்டு
ஆ, ஏன்னா இருபது நிமிஷம் ஆகுது. அவங்க எவ்வளவு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க?
ஏங்க நீங்க போன் எடுங்க, அங்க அங்க அவர்கிட்ட கேளுங்க. ஒரு நாள் போன் பண்ணி கேட்டு.
இல்ல இல்ல இல்ல,
ஏன்னா ஏற்கனவே ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆச்சுண்ணே ஹாஸ்பிட்டல்ல இருந்து.
நாங்க ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. என்னாடி ஒண்ணுமே இல்ல, எல்லாம் கேட்டு இன்டர்லாக் கேட்டுங்க, பூரா கண்ட்ரோல் அங்க இருந்துங்க. ஃபெயிலியர் ஆச்சுன்னா அதுக்கு என்ன செய்ய முடியும்? நான் என்ன செய்ய முடியும்? வேணுக்குன்னே நம்ம எதுவும் செஞ்சிருந்தோம்னா நீங்க சொல்றது ரைட்டு.
திறக்கிறது அங்க இருந்தா திறந்து விடுவாங்களா?
வேணுக்குன்னு எதுவுமே யாரும் செய்ய மாட்டாங்க. ஒரு ஆம்புலன்ஸ் வந்து நிக்கின்னா நம்ம வந்து ஒரு இதை சொல்ல முடியாது.
ஆ, இருபது நிமிஷம் ஆகுது ஆம்புலன்ஸ் வந்து.
ஆம்புலன்ஸ் இப்போ இது ட்ரெயின் இப்பதானே வந்திருக்கு.
அங்க வந்து ஃப்ரீ கொடுத்தாதாங்க இங்க நான் முடியுது.
அதுக்கு முன்னாடி பூட்டி தானே இருக்கு. ட்ரெயின் இப்பதானே வந்திருக்கு.
ஏங்க அதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சுங்க. அது பூரா அந்த அங்க பாருங்க, அங்க சிக்னல் கூட அவன் தமந்து எழுதி பாருங்க, ரெட் லைட் அவன் தமந்து எழுதிதான். அதுதான் காரணம். அவன் டிரைவருக்கு எப்போ வரைக்கும் மெமோ கொடுக்கலையோ அப்போ வரைக்கும் அவங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. அது வேற இருக்கு. நீங்க அங்க கூப்பிட்டு கேளுங்க.
அப்ப வேற வழி இல்லையா? அதை தூக்குறதுக்கு வேற வழி இல்லையா?
பெரிய டிவி லைவ் ஓடிட்டு இருக்கு. பெரிய
அந்த அந்த சைடு கேட்டும் ஓபன் ஆகலையா? அதுவும் பூட்டிட்டு தான் இருக்கு.
போக முடியாது.
அதுவும் லாக் ஆகி தான் இருக்கும்.
எல்லாமே லாக்கு.
இல்ல அதுவும் ஓபன் ஆகல, அதுவும் லாக் ஆகி தான் இருக்கும்.
ஆ அண்ணே
அதுவும் லாக் ஆகி தான் இருக்கும்.
இதுல போக முடியாதுண்ணே.
ஆத்தச்சிதார் கோயில் இருக்கலாம், உள்ள போயிட்டு மெயின்ல போயிடலாமா?
ஏன்னா அதுலயும் போக முடியாதுண்ணே. அங்க ரயில்வே ஸ்டேஷன் அங்கேயே போகணும்.
இல்ல, அங்க கேட் ஓபன் ஆயிருச்சு. அங்க கேட் ஓபனா தான் இருக்கு.
என்ஜிஓ காலனில இதுலயே
என்ஜிஓ காலனி கேட் இருக்கா?
ஆமா,
அங்கதான் போகணும்.
இதுல போறதுக்கே ரொம்ப கஷ்டம்ண்ணே.
இதுல போறது கஷ்டம். இதுல வண்டியில போக முடியாது.
இல்ல நம்ம எப்படியா கொஞ்சம் பார்த்து அனுப்பிச்சு நம்ம கொஞ்சம் பார்த்து அனுப்பிச்சு விடுவோம்னு சொல்றேன்.
கிளம்பிடுச்சு கிளம்பிடுச்சு. சிக்னலே இல்ல. வீட்டுக்கு ட்ரெயின் கிளம்பும் சிக்னலே போடலங்க. ரெட் லைட்ல எரியுது.
நீ தகவல் கொடுத்துருப்பாங்கண்ணா ஏதாவது?
அண்ணா பச்சை கொடியை வாங்கிட்டாரு.
அங்க கேட் ஓபன் ஆயிடுச்சு. இங்க சிக்னலே இல்ல. எப்படி ட்ரெயின் மூவ் ஆகுது?
இதுல போக முடியாது வண்டி. தட்டிரும். இதுல கல்லு கிடக்கு. எவ்வளவு டேங்க் தண்ணி கேட்டு
இல்ல, நம்ம ரெடி பண்ணி அனுப்புவோம்னு சொல்றேன். நம்ம ரெடி பண்ணுவோன்றேன்.
சரி, இப்போ இப்ப இங்க நிக்கவங்க முதல்ல சரி பண்ணுவோம். சரி, சிக்னல் சிக்னலே இல்ல.
இல்ல சிக்னல் அவன் எங்கேயாவது வந்து நிப்பாட்டு, நம்ம போய்க்கிடுவோம். அங்கேயாவது போய் ட்ரெயின் நிப்பாட்டும்.
நிப்பாட்டிக்கிடுவான் மாப்ள அவன். அவ்வளவுதான். மூவ் பண்ணி கொண்டு போயிட்டோம்னா முடிஞ்சு வச்சுல.
அவரை அனுப்பிச்சுட்டு அங்கேயா நிப்பாட்டு, ட்ரெயின் நம்ம அனுப்பிச்சு விடுவோம்.
நான் அங்கிட்டு கொண்டு போய் தான் அனுப்பிச்சு விட்டுருவோம்.
ஒண்ணும் இல்லை, அவங்க ஒதுக்கிட போறாங்க. ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சு.
மூவிங் ஆகி எங்க போட்டா கூட நம்ம அனுப்பிச்சு விட்டு
ஆ வண்டி அனுப்பி விட்டுறலாம்.
கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துக்கு மேலே,
இதை அனுப்பி விட்டுருவோம். இங்கே வந்து பேச்சு அடுத்த பிரச்சனை எப்போதான் நின்று போனால் பிரச்சனை கிடையாது.
மாப்ள அவங்கள யாரும் வர சொல்லாத, வண்டி போன பிறகு வரட்டும்னா ஓபன் பண்ணாம.
இது போய் ஆகணும், வண்டி போகணும்.
இல்ல அவரே வந்துட்டாரு. இவங்க யாரும் வந்துடாம அண்ணே கொஞ்சம் அவங்க கிளியர் பண்ணி விடுங்க அந்த இடத்த.
ஏ கொஞ்சம் அவன் நிப்பாட்டுங்க,
கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆச்சு
நீங்க போங்க. அந்த ஒரு பிசி நிக்காரு பாருங்க, அவர்கிட்ட சொல்லுங்க.
ட்ரெயின் இவ்வளோ நேரம் நின்று இப்போ தான் இது பண்ணி.
அந்த நிக்காரு பாருங்க, அந்த பச்சை கலர் போட்டிருக்காருல, அவர் சாப்பிட்ட சொல்லுங்க கொஞ்சம் தள்ளி.
சிக்னலே விழல. ஆனா
வழி வழி விடு, வழி விடு. கேட்டு
வழி விடுங்க.
கேட்டு எடுத்துறாதீங்க.
அப்போ அங்கே பக்கத்து கடையில தண்ணி வாங்கிக்கோங்க. தண்ணி ஜூஸ் எதுவும் வாங்கிக்கோங்க இருந்து.
சேட்டில் தான் இருக்கு. ஹலோ ஃபைஸ்லா. ஆ பாய், இந்த வெளியே இருக்க ஒரு வண்டி வர சொல்லட்டுமா? இந்த ஆம்புலன்ஸ் வெளியே போய்கிட்டு இருக்கேன், நான் வேறு வண்டி வர சொல்கிறேன் பாய்.
சிக்னல் வண்டி இங்கிட்டு போய் நிற்காத போகுது. ஏமா சிக்னல் விழவே இல்லை, சிக்னல் பாருங்க விழவே இல்லை.
ஆ ஒதுங்கிறோம் ஒதுக்கிறோம், நான் திறக்க சொல்லுங்க. மாப்பிள்ள மேரி ஆஸ்பத்திரி கொஞ்சம் போவேன், ஒரு ஆப்பர் இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் போய் வீட்டில் போய் விட்டுரு. அங்கே போ, நான் ஆளை வர சொல்லுதேன். ஆ சரி. ஆ சரில சரில. அந்த ஓட்டக்கத்திரிக்கா வீடு இருக்குல்ல, அந்த தெருவில் உள்ள ஆள் உன்னை பார்த்தோன்னா தெரிஞ்சிடும்.
இதை திறக்க சீக்கிரம் வர வேண்டியதுண்ணே.
வை.
இன்ன வரைக்கும் வர
சரி சரி. நே தோரணே, எப்போதும் உடனே ட்ரெயின் போகணும்னு திறப்பீங்களா?
அர்ச்சனை சொல்லுது நைட்டு யாரும் சொல்ல மாட்டாங்க. அவங்க அர்ச்சனை ஒவ்வொரு மனுஷனால வந்து தெரியும்.
ட்ரெயின் போய் கால் மணி நேரம் ஆச்சு. நே தோணே லேட் மயர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பாய். இப்போ வண்டி ஒன்று வெளியே நிற்கும் பாருங்க பாய். நம்பரு இது பேர் போடாம அவன் பக்கீர் தெரியுமா? ஆ அந்த வண்டி தான். தாடி வச்சு ஒருத்தன் நிற்பான் பாருங்க. ஆ சொல்லிட்டேன், வெளியே வந்துட்டான் வெளியே வந்துட்டான். என்ன
சத்தம் போடாதீங்க.
ஏ சாவி இப்படி ஒரு ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்கு, சாவி உங்களாட்ட வச்சுட்டு இருக்கீங்க.
சாவி தூக்கி எங்கே வச்சுட்டாங்க?
சும்மா ஒரு பொறுமைக்கு ஒரு அளவு தான் இல்லையா? சும்மா அங்க நிக்கிறோம்.
என்னடா கொடுமை, சாவி இல்லையாமலா திறக்க? ரெண்டு மணிக்கு சாவி எங்க இருந்து வருதுன்னு பாருங்க. சாவி எங்க இருந்து வருதுன்னு பாருங்க. அவங்க அங்க ரயில்வே ஸ்டேஷன்ல சாவியை வச்சிருந்திருக்காங்க. அங்க இருந்து இப்போ இப்பதான் கொண்டு போறாங்க சாவியவே. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமா அந்த எல்லாரும் இங்க நின்றுருக்காங்க. ரெண்டு மணி நேரமா நிக்காங்களாம். சங்கரன்கோயில் ரயில்வே கேட்டு இது பாருங்க. ரயில்வே நிர்வாகம் வந்து இப்படித்தான் இருக்கு. இவங்களோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு.
ஆ எவ்வளவு நேரம் ஆச்சு?
இது அதிகமாக ஷேர் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் தெரியணும். இந்த ரயில்வே நிர்வாகம் அடிக்கொருக்கா அந்த மாதிரி செயல் இழந்திருக்கு. இதை கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க.